வணக்கம். சென்னை போராட்ட களமாக மாறியது இன்றைக்கு. எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, திமுகல மகளிரணி மாநாடு திருப்பூர் பல்லடம் பகுதியில் நடக்குது. அங்கே வெகு திரண்டு மகளிர்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அந்த மகளிரணி மாநாடை நடத்துகிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் முடிவடையக்கூடிய நிலையில தான் மகளிரணி மாநாடு, இளைஞரணி மாநாடு, ஓரணியில் tamilnadu எல்லா மாநாடும் முடிச்சுட்டு கடைசியாக மகளிரணி வராங்க. அப்படி கடைசியாக மகளிர் அணிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பெண்கள் ஓட்டு விடாமல் போயிட போகுது. குறிப்பாக வந்து திமுகவில் கனிமொழியோடைய பங்களிப்பு குறைவாக இருக்குன்னு சொல்லி பேசப்பட்ட நிலையில் இப்போ மகளிரணி மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே மகளிரணி மாநாடுனா அது சென்னையில் தான் நடக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தான். அதில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஒரு சில பெண்மணிலாம் கேட்குறாங்க, நாங்கள்லாம் மகளிர் கிடையாதா? அப்போ நாங்கள்லாம் போராடுறோமே, எங்களை வந்து பார்க்காம திருப்பூர் பல்லடத்துல மகளிரணி மாநாடு வச்சு யாரை சந்தோஷப்படுத்துகிறார் முதலமைச்சர்? ஏன்னா அவங்க கேட்குற கேள்வி 148வது நாளாக இன்றைக்கும் தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டே இருக்கிறாங்க. ஏன் இந்த அரசாங்கம் செவி சாய்க்கல? ஏன் முதலமைச்சர் போய் பார்க்கல? ஒரு உதாரணத்துக்கு இதுவே திமுக எதிர்கட்சியா இருந்திருந்தால் ஸ்டாலின் அவர்கள் எல்லா போராட்டத்துக்கும் கலந்து கொண்டு அவர்கள் கைகளை பிடித்து நாளை நான் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்னு வாய் கூசாம இந்த பொய்யை பேசியிருப்பார். போன ஆட்சியில், அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் நான் சொன்ன வார்த்தையை வரிக்கு வரி மாறாமல் பேசியிருப்பார். அப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியாக வரும்போது ஒரு நிலைப்பாடா? திமுக அரசாங்கம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி 153. என்ன வாக்குறுதினா, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு. அதை தான் எதிர்த்து அந்த மக்கள் போராடுறாங்க. ஆனா இந்த திமுக அரசாங்கம் ஏன் செவி சாய்க்கல? நாப்கின் நிறுவனத்திற்கு இந்த தூய்மையாளர்கள் செய்யக்கூடிய பணியை கான்ட்ராக்ட் பேஸ்ல திமுக அரசாங்கம் வித்துடுச்சு. வித்ததுனால இப்ப அந்த நாப்கின் நிறுவனம் என்ன பண்ணிருக்கு, கான்ட்ராக்ட் பேஸ்ல அவங்க தொழிலாளர்களை வந்து ஹையர் பண்ணி அவங்க தொழிலாளர்களை வந்து வேலைக்கு அமர்த்தி அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணி கேட்குறாங்க. எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா இவங்க அந்த நாப்கின் நிறுவனத்திற்கு வித்துட்டாங்களே, கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்களே, அடமானம் வச்சுட்டாங்களே இந்த தூய்மையாளர்கள் பணியை. இதே தான் எம்டிசி பேருந்துலேயே நடந்தது. இப்போ இதே தான் என்ன பண்றாரு இந்த தூய்மை பணியாளர்களும் ஸ்டாலின் அவர்கள் பண்றாரு. அப்போ எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டு அரசாங்கம் எதுக்கு இருக்கு? அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கமா இல்ல தனியார் முதலாளிகளுக்கான அரசாங்கமா?
இதெல்லாம் நம்ம கேட்கணும்ல. இதெல்லாம் பொதுமக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டத்துல ஒரு தூய்மை பணியாளர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய முதல் தகவல் அறிக்கையில் என்ன தெரியுமா போட்டிருக்கு? இந்த மாதிரி திமுக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால், வாக்குறுதி எண் 153 நிறைவேற்றாத காரணத்தினால் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொள்கிறேன்னு சொல்லி அவருடைய எஃப்ஐஆர்ல போட்டிருக்கு. அப்படி எஃப்ஐஆர்ல குறிப்பிட்ட பிறகும் இந்த ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் ஏன் மனம் இறங்கல? ஒரு முதல்வர் ஒரு மாநிலத்தை ஆள்றாரு, நம்ம கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே, அதை நாம தானே நிறைவேற்றணும், அதற்காக தானே அந்த மக்கள் போராடுறாங்க. போராட்டம் என்பது கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. கிட்டத்தட்ட 148 நாள், 5 மாத கால போராட்டம். இதுல உண்ணாவிரதம் கூட இருக்கிறாங்க 48 நாளா. 3 பெண்கள் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு அவங்களுடைய போராட்டம் வலு பெற்ற நிலையில் கூட ஏன் இந்த அரசாங்கம் செவிசாய்க்கல? அப்படி இவங்க தன்னுடைய சுயலாபத்திற்கு லஞ்சம் செய்து ஊழல் பண்ணி பணத்தை எடுத்துட்டு போய் வீட்டில் வைக்கிறாங்களே, அந்த பணமாகப்பட்டது இந்த தூய்மை பணியாளர்களுக்கோ செவிலியருக்கோ அறநிலைத்துறை ஊழியர்களுக்கோ ஏன் இடைநிலை ஆசிரியர்களுக்கோ இவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை தானே இவங்க ஊழல் பண்றாங்க. அப்படி அவங்க எண்ணத்துல ஏன் அந்த எண்ணம் வரவே மாட்டேங்குது? இன்னைக்கு மகளிர் அணி மாநாடு நடத்துறாங்க, எத்தனை லட்சமோ எத்தனை கோடியோ செலவு பண்ணி மகளிர் அணி மாநாடு நடத்துறாங்க. ஏன் நடத்துறாங்க? பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு. அப்போ இந்த தூய்மை பணியாளர்களை பெரும்பாலும் பெண்கள் தானே, அதுலேயும் பெரும்பாலான பெண்கள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், பட்டியலினத்தவர், சிறுபான்மையர்கள், இவர்கள் தானே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு சில பெண்கள் சொல்றாங்க, நாங்கெல்லாம் கணவனை இழந்தவர்கள், கணவனை இழந்து இந்த தொழிலை நம்பிதான் இருக்கிறோம், இந்த தொழிலை வந்து நிரந்தரப்படுத்தி தரேன்னு சொன்னதுனால இதற்காக போராடுறோம். நாங்க 5 மாசமா போராடுறதுனால எங்க வீட்டு வாடகை கட்ட முடியல, எங்க குழந்தைங்களாம் பசியும் பட்னியுமா இருக்குது, நாங்க எப்படி எங்களுடைய அத்தியாவசிய தேவை உணவு கூட எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தங்களுடைய வேதனையும் வலியையும் கண்ணீர் மல்க பதிவு பண்றாங்க. இதனெல்லாம் இந்த பொதுமக்கள் கவனிக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் மக்களை போராட விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மக்கள் தங்கள் சுயலாபத்திற்காகவோ தங்கள் வசதியான வாழ்க்கைக்காகவோ போராடல, அவங்களுடைய அடிப்படை தேவைக்காக. தூய்மை பணியாளர்களுடைய வேலை, அந்த வேலைக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் என்ன? மிஞ்சி மிஞ்சி போனா அந்த அரசாங்கம் அவர்களுக்கு என்ன 1 லட்சமோ 1 கோடியோ சம்பளம் கொடுத்துட போறாங்களா? அவர்களுடைய நியாயமான வேண்டுகோளை கூட இந்த அரசாங்கத்தால் செவிசாய்க்க முடியவில்லை என்றால் இது யாருக்கான அரசாங்கம்? மக்களுக்கான அரசாங்கமா இல்ல தனியார் தொழிலாளிகளுக்கான அரசாங்கமா? இந்த கேள்வி எல்லாருக்கும் வருது இல்ல? ஒரு நாப்கின் நிறுவனத்தை காப்பாற்ற காவல் ஆணையர் குமரகுருபரனோ IAS கார்த்திகேயனோ ஏன் இவ்வளோ காப்பாத்துறதுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? இவங்களுக்கு என்ன பிரச்சனை? முதலமைச்சர் இந்த விஷயத்தை அமல்படுத்த சொல்லியும் காவல் ஆணையர் குமரகுருபரனும் கார்த்திகேயன் ஐஏஎஸும் இந்த காவல்துறையை ஏவி விட்டு எங்களுடைய தூய்மை பணியாளர்களை அடிக்கிறதுக்கும் சித்திரவதனை செய்யறதுக்கும், குறிப்பா ஒரு சில பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க இவங்க கைது செய்யும் போது. இதெல்லாம் ஏன் நடக்குது? இதெல்லாம் ஏன் மக்கள் அனுபவிக்கணும்? இதெல்லாம் காவல்துறை செய்யறாங்க, யாருக்காக செய்யறாங்க? யாரை குஷிப்படுத்த செய்யறாங்க? இது ஏன் இன்னும் முதலமைச்சர் காதுகளுக்கு போகவே இல்லை? அமைச்சரோ நிர்வாகத்துறை அமைச்சரோ எந்த அமைச்சருமே வந்து பார்க்கலையே. ஏன்? இன்னும் 3 மாத காலத்துல தேர்தல் வரப்போகிறது. இதே மக்கள் கிட்ட தான் நீங்க ஓட்டு கேட்க வந்தாகணும். இந்த மக்கள் அதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மகளிர் அணி மாநாடு போட்டு எந்த மகளிர் வாக்க வாங்குவீங்க? எப்படி இந்த 3 அடுக்கு மாடியில் இருக்க மகளிர் வாக்க வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? இவங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்க. குறிப்பா நீங்க பேசுற தலித் அரசியல், எங்கே போனார் திருமாவளவன் தெரியலையே, செல்வ பெருந்தகை எங்க போனார்? தங்களுடைய இனத்திற்காக தங்களுடைய சமூகத்துக்காக பாடுபடுறேன்னு சொல்லக்கூடிய இந்த தலைவர்கள்லாம் எங்க போனாங்க? ஒவ்வொரு மக்களும் பாவம், அவங்க கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு 148வது நாளாக ஒரு ரூபா கூட இல்லாம அவங்களுடைய வேலையை திருப்பி தர மாதிரி கேட்கறாங்க. இவங்க கொடுக்கிற வேலையும் கொடுக்க மாட்டாங்க, பணி நிரந்தரமும் பண்ணல, பணிக்கான ஊதியமும் கொடுக்கலன்னும் போது நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு பணம் இல்லாம ஒரு குழந்தைய வந்து பள்ளிக்கூடம் அனுப்புறதோ, தாங்க எல்லாருமே கணவனை இழந்த தாய்மார்கள், அப்போ அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்க கூட இந்த அரசாங்கம் முடியலன்னா மகளிர் உரிமை தொகை எதற்குன்னு கேட்கிறேன் நான். அப்போ இந்த மகளிர் உரிமை தொகை யாரை ஏமாத்துறீங்க? மகளிர் உரிமை தொகை, விதவை பென்ஷனு, இதெல்லாம் இந்த மக்கள் கேட்டாங்களா? அவங்க வேலைக்கேற்ற ஊதியத்தை கொடுத்தீங்கன்னா இந்த மக்கள் ஏன் போராட போறாங்க? இப்படி தூய்மை பணியாளர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி இது வரைக்கும் 3 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இதை எந்த ஊடகம்னா பதிவு பண்ணாங்களா? 3 பேர் இறந்த நிலையிலும் கூட இந்த அரசாங்கம் செவி சாய்க்கலனா ஈவு இறக்கமற்ற அரசாங்கமா இது? முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதா? ஏன் இந்த அதிகாரிகள் இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறாங்க? குறிப்பா குமரகுருபரனும் கார்த்திகேயன் ஐஏஎஸும் பதவி விலகணும்னு அந்த தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நாங்க ஓட்டு போட்டது ஸ்டாலினுக்கு தான், உதயநிதி தான் அவருடைய, நாங்க வாக்களிச்சது திமுகவிற்கு தான், குறிப்பா ஸ்டாலினுக்கு தான் நாங்க வாக்களிச்சோம். இந்த காவல்துறை ஆணையரும் இந்த ஐஏஎஸ் கார்த்திகேயன் அவர்களும் எங்களை ஏன் வஞ்சிக்கிறாங்க? இவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரி, அவ்வளவுதான் அவர்களுடைய வரம்பு. அவங்கன்னா வரம்பு மீறி எங்களை ஏன் துன்புறுத்துறாங்கன்னு கேட்கிறாங்க. இது நியாயமான கேள்விதானே? இவர்கள் ஏன் இந்த அளவுக்கு இந்த மக்களை வஞ்சிக்க வேண்டும்? என்ன காரணம்? இவங்களுக்கு என்ன பர்சனல் மோட்டிவ் இருக்கா? இவங்க இந்த மக்கள் ஏன்னா வந்து குமரகுருபரன் அவர்கள் வீட்டையோ இல்ல கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்கள் வீட்டையோ முற்றுகையிட்டாங்களா? இல்ல, அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவங்க வறுமையில் சிக்கிய கோர பிடிக்காக இந்த போராட்டத்தை நடத்தி தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முயல்கிறார்கள். அதுலயும் ஒரு பெண் குறிப்பா சொல்லுவாங்க, இந்த ஜனவரி ஆண்டு எல்லாருக்கும் புத்தாண்டா இருக்கலாம், எங்களுக்கு இறப்பாண்டா தான் இருக்கும், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நாங்க எல்லாம் இறக்க போறோம், ஏன்னா எங்கள் மீது இந்த அரசாங்கத்திற்கு கருணை இல்லை, 5 மாதங்களாக போராடியும் எங்களுக்கு இன்றளவும் ஒரு விடிவு காலம் வரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். எல்லாரும் கண்ணீர் மல்க அவங்களுடைய கோரிக்கைகளையும் அவங்களுடைய போராட்டங்களையும் பதிவு செய்த நிலையில் முதல்வரும் துணை முதல்வரும் அடுத்து முதல்வராக வரக்கூடிய கனிமொழி அவர்களும் திருப்பூர் பல்லடத்துல சிரிச்சுக்கிட்டே உக்காந்து மகளிரணி மாநாட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு கோரமான அரசாங்கம் பாருங்களேன். சர்வாதிகாரியான ஆட்சி. ஹிட்லர் போன்றவங்க கூட இந்த மாதிரி ஆட்சி நடத்துவாங்களான்னு தெரியல. ஆனா இந்த முதல்வர் வாய்க்கு வாய்க்கு சொல்வார், நான் ஒரு சர்வாதிகாரியாக மாறப்போகிறேன், சர்வாதிகாரியாக மாறப்போகிறேன். இதுவே சர்வாதிகாரம் தான். மக்கள் போராடக்கூடிய நிலையில் தள்ளிவிட்டு நீங்கள் யாரை குஷிப்படுத்த இந்த ஆட்சியை நடத்துகிறீர்கள் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வருது. இதனை தொடர்ந்து செவிலியர்கள் போராடினாங்க. அவர்களுக்கு தற்கால தீர்வு, அவர்களுக்கும் நிரந்தர தீர்வு இல்லை, தற்கால தீர்வு கொடுத்து பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லியாச்சு. ஆனா இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்களே, அது இன்னும் கோராமையான விஷயம். ஏன்னா அவர்கள் வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதி 311 இடைநிலை ஆசிரியர்களை நிரந்தர பணியில் அமர்த்துவேன் அப்படின்னு ஏன் செய்யல? ஆனா மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் தாமதமா சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஊதியம் என்பது குறைவு. ஏன் இந்த ஒரு மாதத்திற்கு இந்த ஒரு நாளுக்கு ஏன் இந்த ஏற்ற இறக்கமான சம்பளம்? இதுல ஒரு விஷயம் என்னன்னா, சம வேலைக்கு சம ஊதியம்னு சொன்னாங்க. அப்போ இரண்டு ஆசிரியர்களும் ஒரே இதுல தான் பணியாற்றுறாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்கள். இப்போ நம்ம பேசுற விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா பெண்களை சார்ந்தது. அதிகப்படியான ஆசிரியர்கள் தான் போராடுறாங்க. அதுலயும் குறிப்பா ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க, வெல்லும் tamilnadu, வெல்லும் மகளிர் அணி மாநாடு, வெல்லும் மகளிர்லாம் சொல்றீங்களே, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மகளிரா தெரியலையா? நாங்கெல்லாம் போராடலையா? எங்களை போராட வச்சுட்டு யாரை குஷிப்படுத்துறதுக்கு திருப்பூர்ல போய் முதலமைச்சர் உட்காந்து மகளிர் அணி மாநாடு நடத்துறாங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? குறிப்பா ஒரு பெண் சொல்லுவாங்க, அதுல நாங்க 16 ஆண்டுகளாக போராடுகிறோம், ஆனால் போன ஆட்சியில நாங்க போராடும் போது இதே ஸ்டாலின் அவர்கள் எங்கள் கைகளை பிடித்து அடுத்த முறை எங்களுடைய ஆட்சி வந்துச்சுன்னா, திமுக ஆட்சி வந்ததுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, தேர்தல் வாக்குறுதி 311 விதியின் கீழ் உங்களுக்கெல்லாம் நிரந்தர வேலை கொடுக்கப்படும், சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கப்படும் சொன்னாரே. இன்னைக்கு அவர் முதல்வராகி கிட்டத்தட்ட 4.5 வருஷம் ஆகிப்போச்சு. ஏன் அதை செய்யலை? சரியான கோரிக்கை தான், ஏன் செய்யலை? இப்போலாம் தேர்தல் வாக்குறுதி அவங்களுடைய சீரியல் எண், அதாவது அவங்களுடைய வரிசை எண் முதற்கொண்டு மக்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கிட்டு கேட்குறாங்க. இது உங்க தாத்தா காலத்தை ஆட்சி கிடையாது, உங்க அப்பா காலத்து ஆட்சி கிடையாது. அள்ளி வீசிடுறது தேர்தல் வாக்குறுதி, ஆட்சிக்கு வந்தா போதும்னு. வந்ததுக்கு அப்புறம் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, நிதி நெருக்கடி. ஏன் உங்க சுயலாபத்துக்கு வேலை செய்யறீங்க? எல்லா துறையும் பிரைவேடைஸ் ஆக்கியாச்சு. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் துறையை பிரைவேடைஸ் பண்ணிட்டீங்க, ஒரு நாப்கின் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்க, எம்டிசியை உலக வங்கிக்கு கொடுத்தாச்சு. அடுத்து இப்போ இருக்கிற இந்த ஆசிரியர்களையும் பிரைவேடைஸ் பண்ணலான்னு பாக்குறீங்களா? இதே பள்ளி கல்வித்துறை நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்க உள்ள வந்தா ஆசிரியர் தகுதி தேர்வு வைப்போம், ஆசிரியர் தகுதி தேர்வு வச்சுதான் தேர்ந்தெடுப்போம்னு. இன்னைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதின எல்லா ஆசிரியர்களும் போராடுறாங்க, சம வேலைக்கு சம ஊதியம்னு. அப்படி இன்னைக்கு இந்த பள்ளி குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் போராடினா நாளைக்கு யாருக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்க? யாரை வச்சு இந்த பள்ளி மாணவர்கள்லாம் வந்து இவங்க நல்வழிப்படுத்துவாங்க? ஒயின் ஷாப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அந்த முக்கியத்துவம் ஏன் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்கப்படலை? ஏன்னா அதில் வருமானம் அதிகன்றதுனாலயா? இந்த அளவுக்கு இந்த ஆசிரியர்களை போராட விட்டுட்டு அதில் குண்டு கட்டையா பெண்கள் என்றும் பாராமல் ஒவ்வொருத்தவங்களை தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் நீங்கள் வந்து பேருந்தில் ஏத்துறீங்களே, இதையெல்லாம் அந்த மக்கள் மறந்துடுவாங்களா? அவங்க போராடுறது நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியை வச்சுதான் போராடுறாங்க. அவங்க விருப்பத்திற்கோ இல்லை அவங்களுடைய சுயலாபத்திற்கோ அவங்க போராடலை. நீங்க சொன்னதை, நீங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னதை 311 தேர்தல் வாக்குறுதிப்படி ஏன் செய்யலைன்னு கேட்குறாங்க. அதை கூட எத்தனை ஆண்டுகளா போராடுறாங்க, இப்போ எத்தனை ஆண்டுகளா அவங்க போராடிட்டு இருக்காங்க, ஏன் இந்த அரசாங்கம் செவி சாய்க்கல? அப்போ சுத்தி சுத்தி இந்த சென்னையே பார்த்தீங்கன்னா போராட்ட களமா இருக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் இங்கிருந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒவ்வொருத்தவங்க நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி வைக்க வேண்டியதானே ஒரு முதலமைச்சரோட வேலை, ஒரு துணை முதல்வரோட வேலை. ஆனா இவங்க திருப்பூர் பல்லடத்துல போய் பணம் கொடுத்து மகளிரெல்லாம் கூட்டு வந்து வச்சு இவங்க என்ன மகளிரணி மாநாடு நடத்துறாங்க? எந்த மகளிர் வாழ்வாதாரம் உயரப்போகிறது? எதுவுமே இல்லையே. உழைக்கிற தான் குடும்பத்துக்காக, தான் நாட்டிற்காக தேச பணியில் தூய்மை பணியாளர்கள் காலை கழுவுனார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு அதே தூய்மை பணியாளர்கள் தமிழகத்துல போராடிட்டு இருக்காங்க. இதே பாஜக ஆட்சியா இருந்தா தூய்மை பணியாளர்கள் போராடி இருப்பாங்களா? அப்படி போராடுனா இந்த திமுக எந்த அளவுக்கு அரசியல் பண்ணியிருக்கோம்? திமுக எதிர்கட்சியா இந்நேரம் இருந்திருந்தால் இதை வைத்து எந்த அளவுக்கு அரசியல் பண்ணியிருப்பாங்க? இதுல வேற ஸ்டாலின் ஒரு விஷயம் சொல்வாரு, நாங்க எதிர்கட்சிக்காரர்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம் அப்படின்னு. அப்போ அரசியல் மட்டுமே செய்யக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மக்கள் மீது கருணை இல்லாமல், ஈவு இரக்கம் இல்லாமல் இந்த அளவுக்கு நடந்து கொள்வது தமிழக மக்கள் பார்வைக்கு நாம் இதெல்லாம் ஏன் கொண்டு செலுத்துறோம் அப்படின்னா, நீங்க பார்க்கணும். இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவிற்கு தமிழக மக்கள் தக்க பதிலடி கொடுக்கணும். ஏனென்றால் இவர்கள் என்ன வேணா சொல்லிட்டு என்ன வேணா பண்ணிட்டு நாம எதையும் செய்யாம கடந்து போலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்து யாருடைய கோரிக்கையை செவிசாச்சாங்க? எல்லாமே இவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள், இவர்கள் கொடுத்த கோரிக்கைகள். ஆனா எதையுமே செய்யாம வெல்லும் tamilnadu, போராடும் tamilnadu, இந்தி திணிப்பு tamilnadu அப்படின்னு சொல்லி ஏமாத்தி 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 இந்த மக்களை இன்னும் கேட்டா இன்னும் போராட வச்சுட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச போராட்டம். கண்ணுக்கு தெரியாம ஒரு ஒரு மகளிரும் தினம் அலுவலகத்திற்கு போயிட்டு வர மகளிரும் பல்வேறு போராட்டங்களை சந்திக்கிறாங்க. குறிப்பா பேருந்துல போற மகளிர்கள் இவங்க தான் விடியல் பயணம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இவங்க அமைச்சரே ஓசி பஸ்ல போற, ஓசி பஸ்ல போறேன்னு அதை கொடுத்ததை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க. இன்னைக்கு அந்த அமைச்சருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி தான் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. நாமத்தையும் பட்டையும் கேவலமா பேசின அமைச்சர் தான் இன்னைக்கு அமைச்சரவையில பங்கேற்க போறாரு. அவருடைய மகன் கௌதம் சிகாமணி தான் எம்பி ஆக போறாரு. அப்ப எந்த அளவுக்கு இந்த திமுக அரசாங்கம் மக்கள் மீது அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாம அவர்களை போராட்ட விட்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்கி அவர்கள் கண்ணீரை சம்பாதித்தது திமுக தான். இந்த அளவுக்கு இந்த மக்களை வஞ்சிக்கும் திமுக அரசை புறக்கணிப்பது மக்களுடைய அன்றாட கடமை என்று இந்த காணொலியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.